அவர் நல்ல தகப்பனாய் இருக்கிறார். இளையகுமாரன் தன் தகப்பனிடத்துல திரும்பி வரும்போது பார்க்கிறோம், இளையகுமாரன் தன் மனதில் நினைக்கிறதெல்லாம், உங்க பிள்ளை என்று நான் சொல்ல முடியாது, உங்களுடைய கூலிக்காரரில் ஒருவரா என்னை ஏற்றுக்கொள்ளுங்க. இதுதான் இளையகுமாரனுடைய இருதயத்துல இருந்தது. ஆனா இளையகுமாரன் இப்போ அந்த தகப்பனை பார்க்க வர வழியில ஒருவேளை யோசித்து பாருங்க, வேற எந்த நபராவது இளையகுமாரனை பார்த்திருந்தா ஒருவராலுமே இளையகுமாரனை அடையாளம் கண்டு கொள்ள முடியாது. ஏன்னா வஸ்திரம் இல்லை, தன் தகப்பன் வீட்டுல இருந்தது போல ஒரு ராஜகுமாரனை போல இருந்த வாழ்க்கையில ஒரு காரியமும் இப்போ இல்லை. இப்ப இளையகுமாரனுக்கு தன்னுடைய வீட்டுக்கு கிட்ட வர வர பயம் அதிகமாகும். ஒருவராலும் என்னை கண்டு கொள்ள முடியலையே, ஒருவேளை அநேகரை பார்த்திருக்கலாம் வழியில, யாரும் அவரை அடையாளம் கண்டுபிடிக்க முடியல. ஆனா தூரத்துல வரும்போதே வசனம் சொல்லுகிறது, தன் தகப்பன் என் மகன்தான் என்று சொல்லி ஓடி போய் அவரை கழுத்தை கத்தி கொண்டு முத்தம் செய்தார். இதுதான் ஆண்டவருடைய அன்பு. அநேகர் நம்மளை அடையாளம் கண்டு கொள்ளாம இருந்தாங்க, அநேகர் நம்மளை ஒதுக்கின நபர்கள் தான் இருந்தாங்க. ஆனாலும் நல்ல தகப்பன் என்ன செய்தார்னா, தூரத்துல இருக்கும் போதே குமாரனை தேடி கண்டுபிடித்தார். அப்ப தகப்பன் பாருங்க, என் மகன் எப்போ வருவான் என்று சொல்லி அந்த வழியவே பார்த்து கொண்டிருந்தார். இப்போ அந்த நல்ல தகப்பன் இடத்துல மகன் சொல்லுகிறான், இனி நான் உங்களுடைய பிள்ளை என்று சொல்வதற்கு பாத்திரன் அல்ல. இப் மகன் தன்னுடைய மன்னிப்பை, தன்னுடைய பாவத்தை குறித்து சொல்லும் போது அப்பா பாக்குறாரு, மேல இருந்து கீழே வரைக்கும் ஸ்கேன் பண்ணி பாக்குறார். மகன் நினைக்கலாம், ஒருவேளை என்ன நான் சொல்லிட்டே இருக்கிறேன், அப்பா கவனிக்காம இருக்கிறாரு. அப்பா பார்த்தா நீ என்ன வேணா சொல்லு, தகப்பனுக்கு அதன் மேல நோக்கம் இல்ல. தகப்பன் எங்க பாக்குறாருன்னா, வஸ்திரம் இல்லையே, மோதிரம் இல்லையே, பாதரட்சை இல்லையே, என் பிள்ளைக்கு இதெல்லாம் கொண்டு வாங்க. கூப்பிட்டு என்ன சொல்றாரு, நல்ல வஸ்திரங்களை, பாதரட்சைய, மோதிரங்களை கொண்டு வந்து என் பிள்ளைக்கு போடுங்க. நாம அநேக நேரத்துல தேவனிடத்துல இப்படிதான் நம்ம நம்ம பாவங்களை நம்ம எல்லாம் குறைய சொன்னானா அப்பா என்ன எதிர்பார்க்கறாரு தெரியுமா? என் பிள்ளை என்னிடத்துல வந்தா போதும், என் பிள்ளை என்கிட்ட வரமாட்டானா என்று சொல்லிதான் தேவன் நாள்தோறும் என்ன பண்றாரா, அந்த பாதையவே பார்த்து பிள்ளை தூரத்துல வரும்போதே அவனை அடையாளம் கண்டு கொண்டார். அதுதான் நல்ல தகப்பன், நம்ம மேல அன்பை மாத்திரம் காட்டுகிறவராய் இருக்கிறார். தன் பிள்ளை சொல்ல வந்தது என்ன, நான் உமது கூலிக்காரன் ஒருவனாகவாது என்னை சேர்த்து கொள்ளுங்க. ஆனா அவர் சொல்லல, சொல்லலைங்கிறத விட அப்பா சொல்ல விடல, அதுக்கு முன்பாகவே சொன்னது எல்லாவற்றையும் கொண்டு வந்து அவனுக்கு போடுங்கள். இதுதான் நல்ல தகப்பன்.